Hi friends, Greenland Mettur தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி கோலம் போட்டாச்சு. இது பொதுவாக போடக்கூடிய கோலம். எங்கள் வீட்டில் சிம்பிளாக கொழுக்கட்டை சுண்டல் பண்ணி சாமி கும்பிட்டாச்சு. இது தனியாக சாமி வச்சுருக்கேன். அது இல்லாமல் சாமி பூஜை அறை தனியாக இருக்குது. வெத்தலைப்பாக்கு அதெல்லாம் வந்து உள்ளே இருக்கக்கூடிய சாமி ரூமில் வச்சுருக்கேன். அதை எடுக்க மறந்துட்டேன். இது வந்து பக்கத்து வீட்டில் கௌரி பூஜைன்னு சொல்லிட்டு நேற்று செஞ்சாங்க. சுமங்கலி பூஜை மாதிரி பாருங்கள். அந்த அம்மனை வச்சு பூஜை பண்ணாங்க. அதுக்கு வெத்தலை பாக்கு வாங்குறதுக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ எடுத்தது. இன்றைக்கி விநாயகர் சிலை வாங்கி மறுபடியும் பூஜை பண்ணாங்க. இந்த விநாயகர் சிலை எட்நூறுபா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது. இது கௌரி பூஜை முத நாள் எடுத்தது. ரெண்டும் கலந்து எடுத்ததுனால முன்ன பின்ன அந்த ஃபோட்டோ வந்திருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடிட்டுருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு கோவில் இருக்குது, விநாயகர் கோயில். அங்கே போயிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் காலையிலேயே. மறுபடியும் சாயந்தரம் ஒரு தடவை போயிட்டு வந்தோம். பாருங்கள், இன்றைக்கி விநாயகர் சிலை வச்சு பூஜை பண்ணாங்க. மேலே அந்த கௌரி அம்மன் இருக்காங்க. நேற்று செஞ்ச அந்த பூஜைக்குரிய அம்மன் அவங்க இன்றைக்கி தனியாக பூஜை செஞ்சாங்க. இந்த விநாயகர் சிலை எட்நூறுபா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இன்றைக்கும் வெத்தலை பாக்கு வாங்குறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப சிறப்பாக எல்லாருமே பார்த்திங்களா விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினாங்க. முழு முதல் கடவுள் அப்படிங்கிறனால பிள்ளையாரை எல்லாருமே வணங்கினாங்க. இதுதான் எங்கள் பக்கத்து வீ வீதியில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில். இங்கே சிலை வச்சு காலையிலேயே சிலையை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அபிஷேகம், அலங்காரம் எல்லாமே நடந்தது. சாயந்தரம் ஏழு மணிக்கு மறுபடியும் சிறப்பு பூஜை செஞ்சு எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த நாள் ரொம்ப இனிய நாளாக முடிந்தது. உங்கள் வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Greenland Mettur சேனல் இதில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.